அடுத்தபடியாக நீர்ப்பரணி நாவலை அறிமுகப்படுத்தி ஒரு சிறு சிறப்புரை வழங்கும்படி ஆவணப்பட இயக்குனர் ஓவியர் கதிர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். வனதாசன் சாருக்கு, நார்மதாசன் சாருக்கு வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். ராமச்சந்திரன் சார் அவர்களுக்கு, இன்னும் வெவ்வேறு நண்பர்கள் இருக்காங்க, அத்தனை பேருக்கும் வணக்கம். ரொம்ப பெரிய நாவல் இது. அதை வந்து ஒரு சும்மா ஒரு 10 நிமிஷத்தில் பேசி முடிக்க முடியாது. ஆனால் இங்கே வந்து நம்ம பேசணும். இது இந்த நாவல் பற்றி நம்ம நிறையா இருக்குது, நிறையா கேரக்டர்ஸ் இருக்குது, நிறையா சம்பவங்கள் இருக்குது, வரலாற்று சார்ந்த பதிவுகள் அதில் இருக்குது. ஆக்சுவலாக இந்த நாவல் நான் வந்து பொதுவாக நாவல்கள், சிறுகதைகள் இந்த மாதிரி வாசிக்கிறது வந்து ரொம்ப கிடையாது, ரொம்ப குறைவு. ஓவியராக இருக்கிறதுனால என்னவோ தெரில, ரொம்ப என்ன வாசிக்கணுங்கிறது இருக்குது, ஆனால் ரொம்ப குறைவாக தான் நான் வந்து அதை செய்கிறேன். தோப்பில் முகமது மீரான் ஐயாவுடைய நாவல்கள் ஒரு சிலது வாசிச்சிருக்கேன், அவருடைய சிறுகதைகளும் வாசிச்சிருக்கேன். அதை பற்றி அவர்கிட்ட மணிக்கணக்காக பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்திருக்கு. அப்போது அவர்கிட்ட நிறைய நேரம் நான் அதை பற்றி பேசியிருக்கேன். மறுபடியும் ஒரு இஸ்லாம் சார்ந்த ஒரு வாழ்வியல் முறை குறித்த ஒரு நாவல் இது. இது ஆக்சுவலாக தீன் சார் வந்து ஃபேஸ்புக்கில் நிறையா அதை பற்றி போட்டுக்கிட்டே வந்திருந்தார். அப்போ நான் அதை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணார். நீங்கள் இந்த நீர்ப்பரணி நாவலை வந்து வாசிக்கணும், சாரி அதை பற்றி நீங்கள் அதை படிக்கணும், படிச்சுட்டு நீங்கள் அதை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதாவது புத்தகத்துக்கு வந்து பல விருதுகள் கிடைக்கும், அது சாரோட இதுக்கு வந்து. ஆனால் ஒரு புத்தகமே என்னை தேடி வந்தது. அது வந்து ஆயிரம் ஆயிரம் விருதுக்கு எனக்கு சமமாக வந்து நான் உடனடியாக அவர்கிட்ட போய், அவர் வந்து ஆக்சுவலாக என்கிட்ட சொல்லிவிட்டு சென்னைக்கு போயிட்டார், சென்னை புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போயிட்டார். நான் என்கிட்ட சொன்னதுலேருந்து ஒரு 4-5 நாளாகவே அவர்கிட்ட வந்து தொடர்ந்து ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தேன், சார் வந்துட்டிங்களா வந்துட்டிங்களா அப்படின்னு. ஏன்னா அந்த புக்கை வாங்கும் போது எனக்கு அவ்வளவு ஒரு பெரிய தேசிய விருது வாங்குற மாதிரி எனக்கு ஒரு உணர்வு. ஏன்னா அது மிகப்பெரிய ஒரு வரலாற்று ஆவணம் திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும். தாமிரபரணி கரையை வச்சு இவ்வளோ பெரிய ஒரு டீட்டெயிலாக அது மிகப்பெரிய கலாய்வு அவர் பண்ணியிருக்காரு, அதில் சந்தேகமே இல்லை. அது படிக்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ஆக்சுவலாக இது வந்து 1850கள் ஆரம்பித்து 1933 வரைக்குமான ஒரு காலகட்டத்தை வந்து அவர் அதில் அழகாக எழுதியிருக்காரு, ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருக்காரு. எனக்கு வந்து இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக அவருக்கு ரொம்ப நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இன்னொரு ஒரு செய்தி என்னென்னா, நான் தாமிரபரணி குறித்து ஒரு ஆவணப்படம் ஒன்று எடுத்தேன் 2006. அது நாறும்பூநாதன் ஐயா தலைமையில் வந்து அதை வந்து திரையிட்டோம். அது பல போலீஸ் பிரச்சனையெல்லாம் சந்தித்தோம். அதாவது பொல்யூட் ஆகுது, இந்த மாதிரி பொல்யூட் ஆகுது, இந்த மாதிரி கால்வாய்கள் குளங்கள்லாம் டேமேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து அதை பற்றி நான் பேசுகிற படம் அது. மல்டிநேஷ்னல் கம்பெனி இருக்காங்க, அதில் கொக்கோ கோலாலாம் வந்து வாட்ரு தாமிரபரணி தண்ணி எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு எதிராக வந்து படம் பண்ணேன் அதை. அப்போ எனக்கு வந்து இந்த நாவல் வந்து நான் தான் பேசி ஆகணும் இதை, நான் தான் இதை வந்து நிறைய பேர்கிட்ட ரெஃபர் பண்ணணும், நான் தான் நிறைய இதை பற்றி பேசணுங்கிற பெரிய பொறுப்பு எனக்கு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன் இதை. சரி, இப்போ நாவலுக்குள்ள விஷயம் என்னென்னா ரொம்ப சிம்பிளாக நான் சொல்லிடுறேன். ரொம்ப உள்ளே வந்து நிறைய இருக்குது, டீட்டெயிலாக இருக்குது. நம்ம அதுக்கு அதெல்லாம் பேசுகிறதுக்கு விரிவாக பேசுகிறதுக்கான நேரம் இல்லாட்டா கூட இந்த நாவல் வந்து ஒரு ஒரு பெரிய இஸ்லாம் சார்ந்த குடும்பம் வந்து தாமிரபரணி கரையில் வந்து வசிக்கிறாங்க. சவராமங்கலம் அப்படிங்கிற ஊரில் வசிக்கிற ஒரு பெரிய ஒரு 500 குடும்பம் இருக்கக்கூடிய ஒரு ஊர் சவராமங்கலம்ங்கிற அந்த ஊர். அதிலே இருந்து அவங்க வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இன்னொரு நகரம் வந்து உருவாக்குறாங்க. அது கேம்பலாபாத் அப்படிங்கிற பேரில் வந்து ஒரு பெரிய ஒரு நகரத்தை உருவாக்குறாங்க, ஒரு ஊரை உருவாக்குறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் போய் கேட்டு அதை வந்து நிர்மாணம் பண்ணுறாங்க ஒரு ஊரை. இதுதான் வந்து அடிப்படையான ஒரு கதையோட சாராம்சம் இதுதான். இது எப்படி நடக்கு? இது இந்த ஒரு ஊரில் ஏற்கனவே இருந்த ஊர் அது வெள்ளத்தால் கடுமையாக அழிக்கப்படுது, தண்ணி வந்து அழிச்சிருது. எப்படி ஷிஃப்ட் ஆகுறாங்க, அடுத்த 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 கரைக்கு இவங்க வந்து குடியேறுறாங்க. இதுதான் வந்து இதோட முதல் இந்த பார்வை, இதோட நாவலோட மொத்த முதல் இதுதான் இந்த சுருக்கம், அதோட சாராம்சம். இதில் வந்து அவர் வந்து படிப்படியாக ஒவ்வொன்றா அதை வந்து அழகாக சொல்கிற முறை இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ரொம்ப அழகு. ரொம்ப அதில் தத்துவங்கள் இருக்குது, மானுடவியல் இருக்குது. ராமச்சந்திரன் சார் சொன்ன மாதிரி நாட்டார் வழக்காற்றியல் துறை சார்ந்த ஒரு அதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அந்த கூறுகள் இருக்குது, தொன்மங்கள் இருக்குது. அதாவது நம்முடைய வாழ்க்கையில் வந்து தொன்மங்கள் வந்து பங்களிப்பு பண்ணால் அது எவ்வளோ மகிழ்ச்சியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு இடத்துல சொல்கிறாரு. அதாவது தொன்மத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு, நமக்கு ஏற்கனவே தாமிரபரணி கரையில் வந்து ஒரு பெரிய ஆதிச்சநல்லூருங்கிற ஒரு பெரிய மரபு நம்மக்கிட்ட இருக்குது. ஆதிச்சநல்லூருங்கிற ஒரு பெரிய அகழாய்வு சார்ந்த ஒரு 2000 4000 வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் வாழ்ந்த ஒரு அடையாளம் நமக்கு தான் இருக்குது. அப்படியேப்பட்ட நதிக்கரையில் நம்ம வாழ்கிறோம். அந்த நதிக்கரையில் உள்ள ஒரு சின்ன ஊரை பற்றின ஒரு பதிவு இது சார் பண்ணியிருக்காங்க. இது தாமிரபரணியை பற்றி இப்படி மையமாக வச்சு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சிற்றறிவுக்கு உட்பட்டு எனக்கு அப்படியே ஒரு பெரிய நாவல் விரிவாக யாருமே எழுதலைன்னு தான் நினைக்கிறேன். அந்த வகையில் தீன் சாரோட ரைட்டப் வந்து ரொம்ப இது நான் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறதா இருந்தால், தோணி ஓட்டுறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய லைஃப்பை வந்து அதில் அழகாக சொல்லியிருக்காரு. ஒரு கரையிலேருந்து இன்னொரு கரைக்கு வந்து தோணி மூலமாக விளையிற பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போய் அதை வந்து ட்ரெயினில் அனுப்பி அதை கப்பலில் ஏற்றி வெளிநாடுகளுக்கு அனுப்புவாங்க. இதுதான் வந்து அவங்க தொழில், அந்த அந்த ப்ராசஸ். அது வெள்ளைக்காரன் காலத்தில் நடந்த ஒரு ப்ராசஸ். அதில் வந்து இந்த தோணி ஓட்டுறவங்களை வந்து அதே வெள்ளையர்கள் வந்து நியமிக்காங்க அந்த சவராமங்கலங்கிற கிராமத்தில். இதில் கதை வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் முதல் கதையில் முதல் பாகமே வந்து பெரிய பெரும் ஆற்று வெள்ளம் வந்து வந்துடுது, வெள்ளம் வந்துடுது, அதில் பாதிக்கப்படுறாங்க. இதில் இந்த மக்களுடைய லைஃப்பில் வந்து இந்த தாமிரபரணிக்கும் அந்த நதிக்கும் அந்த வாழ்வின் முறைக்குமான உறவு வந்து எப்படி இருக்குது, எப்படிலாம் அது டச் ஆகுது, அது உள்ளுக்குள்ளே நடக்கிற விஷயங்கள் அப்படிங்கிறது என்னலாம் அப்படிங்கிறது வந்து சிறுக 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 செதுக்கியிருக்காரு. இது சாதாரணமாக இது வந்து உடனடியாலாம் உட்காந்து எழுதுறதுக்கான வாய்ப்பு இல்லை. இது பெரிய கலாய்வு பண்ணியிருக்காரு, கடுமையாக உழைச்சிருக்காரு. அதுக்கு ரொம்ப வருஷமாக அதுக்கு வந்து ஒர்க் பண்ணாதான் இது. இந்த மாதிரி ஊர் உருவாகும் போது அதில் யாரெல்லாம் வர்றாங்கன்னா collector ஓட பங்களிப்பு என்னவாக இருக்குது, அதில் தாசில்தாரோட பங்களிப்பு என்னவாக இருக்குது, அந்த ஊர் தலைவரோட பங்களிப்பு என்னவாக இருக்குது, இஸ்லாம் சமூகத்தில் உள்ள அந்த ஹாஜிக்களோடைய பங்களிப்பு என்னவாக இருக்குது. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர் சொல்லிகிட்டே வர்றாரு. அதை வந்து அப்படி விரிவாக அப்படி அதை விளக்குறாரு. சூப்பராக இருக்குது. அதில் ஒவ்வொருத்தருடைய கேரக்டர்ஸும் அதில் வந்து இருக்குது. இதில் ரொம்ப குறிப்பாக நான் ரொம்ப பிடிச்ச எனக்கு ஏரியா என்ன அப்படின்னா, இந்த பலகாரங்கள் செய்கிறத பற்றி நிறைய அதில் வருது. வட்டலப்பம் அப்படின்னு ஒரு இது இருக்குது, அதெல்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்லை. அது அவங்க இதில் இருக்கும்னு நினைக்கிறேன். அது ரொம்ப வாசம் அடிக்கும்னு சொல்லி ஸ்லோன்காரி வந்து அதை வந்து செய்கிற ஒரு விஷயம். அந்த கேரக்டர்ஸ் இருக்குது இதில். ஸ்லோன்காரின்னு சொல்லி ஒரு அம்மா வர்றாங்க, காவண்ணா காசியார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வர்றாரு. இந்த மாதிரி நிறைய இருக்குதுன்னு வைங்களேன். இதை வந்து நான் வந்து தனித்தனியாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தால் அந்த வந்துட்டாங்க அடுத்தது பொன்னாடை போத்துறதுக்கு நேராயிட்டு. அதனால் நான் ரொம்ப விரிவாக சொல்லலை. பட் ஒரு சின்ன ஒரு இதை பற்றி பேசுகிறதுக்கான எனக்கு ஒரு வாய்ப்பு. இதை இன்னும் நம்ம அஸ்வின் சொன்ன மாதிரி கிடைக்கிற மேடைகள்லாம் இதை வந்து நம்ம சொல்கிறதுக்கான ஒரு விஷயம் இதில் நிறைய இருக்குது. நம்ம இன்னும் விரிவாக பேசலாம். புத்தகத்தை அனைவரும் வாங்கி வாசிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓவியர் கதிர் அவர்களுக்கு நன்றி.